அனைவருக்கும் அக்ரிடெக்ஷன் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் இல்லாமல் முழுசாக பாருங்க. அப்பதான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸ் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பற்றின உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. சிங்கிள் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு வண்டி அகிரில் இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இரும்பு டாப்புங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதிமூணு சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினலுங்க. ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. ரூட்டு மறிச்சும் ஃபுல் கேஜியில் மட்டும்தாங்க ஓடி இருக்காங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு துளியும் சவுண்ட் இருக்காதுங்க. நல்ல உங்களுக்கு கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பேனட்டு, மெர்க்காடு, சேஸு எல்லாமே உங்களுக்கு எங்கேயும் ஒரு துளியும் பெயிண்ட் அடிச்சக்கூடாதுங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொண்டு உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க. இந்த Mahindra four seven five D இரண்டாயிரத்தி பதினைந்து இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லாஸ்ட்லேயும் கொடுத்துரு. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் உங்களோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.